வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலில் திருக்கோவிலூர் வெண்டைக்காய் புளிகறி வறுவல். இது எப்படி செய்கிறது? வித்தியாசமான சுவை, இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்துருக்கும். ஒரு கப்பு வந்து வெண்டைக்காய் பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதற்கு மசாலா வந்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. தனியாத்தூள் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கோங்க. மிளகுத்தூளும் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. புளி வந்து கெட்டியாக கரைச்சி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதற்கு தேவையான பொருள். ஒரு முறை நீங்கள் இந்த பொரியல் செஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் வந்து இதே பொரியல் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. கடல பருப்பும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க, தாளிக்கிறதுக்கே தேவைப்படும். தேங்காய் ஏழு துண்டு எடுத்துக்கோங்க. நாலு பல் பூண்டு தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் துருவி எடுத்துக்கோங்க. கடைசியாக பூண்டு போட்டு ஒரு துருவல் துருவி அப்படியே வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சு வானையில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நான்கு ஸ்பூன் வந்து நல்லா ஊற்றுங்க. இதில் எண்ணெயில் தான் நம்ம வதக்க போகிறோம். அரை ஸ்பூன் உப்பு. எல்லாத்தையும் வெண்டைக்காயில் நான் சேர்த்துட்டேன். இங்கே வந்து நான் தேங்காவும் கடலப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவும் பூண்டு சேர்த்து நான் மிக்சி ஜாரில் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பை வச்சு வானிலை வச்சு எண்ணெயும் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம வந்து வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்செடுத்தோம் ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் தாளிக்கிற பொருள் எல்லாத்தையும் நான் மொத்தமாக சேர்த்துட்டேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு. அது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு வெண்டைக்காய் பிளேட்டில் எடுத்து வச்ச அத்தனை பொருட்களும் ஒரு சேர வடைச்சட்டியில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கொஞ்சம் நேரம் மாறணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தாளிப்பு வந்து நம்ம செய்கிற சைடிஷ் ஆகட்டும், காரக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், தாளிக்கிறது வந்து நல்லா தாளித்தம் செஞ்சால் தான் குழம்பு ருசிப்படும். மனம் வந்து அதற்கு தனியாகவே வருங்க நம்ம தாளிக்கிறத பொறுத்து. இப்போது நான் இதில் மற்ற பொருட்கள் இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி கொடுப்போம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் பச்சையாக இல்லை, என்கிட்ட கொஞ்சம் காய்ஞ்சது தான் இருக்குது. ஆனாலும் நான் கீழே போட மாட்டேன். பொடி அரைக்கிறது, மிளகா பொடி, இட்லி பொடிக்கெல்லாம் இந்த கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து அரைப்பேன். இப்போ தட்டில் இருக்கிற வெண்டைக்காய், தக்காளி, வெங்காயம், மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். புளி தண்ணி மட்டும் இப்போ சேர்க்க வேண்டாம். புளி தண்ணி வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம்.
இப்போ நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கி எடுத்து பாருங்கள், பருப்பெல்லாம் கொஞ்சம் செவந்து வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டில் வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். வெண்டைக்காவை அலம்பி நல்லா ஃபேன் காற்றுல உணர போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்கிற பிசு பிசுப்பு வந்து நம்ம வதக்கினா கூட வராது. இப்போ எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன். உப் புளியை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். இதுலேயே புளி உப்பு சேர்த்துட்டேன், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். அவ்வளோதான். எல்லாத்தையுமே ஒரு சேர நம்ம வதக்கி கொடுப்போம். இதற்கு வந்து இந்த வதக்கல் கறி வதக்கலுக்கு வந்து வெண்டைக்காய் கறி வதக்கலுக்கு வந்து நமக்கு வந்து எண்ணெய் தான் கூட சேரும். சேர்த்து வதக்கினா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளியும் இதில் புளிப்பு இருக்குது. நம்ம காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள் சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து இனிப்புக்கு வந்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை நம்ம கடைசியாக சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சு சமைக்கிறதுனால நம்ம அந்த காயில் இருக்கிற சத்து எல்லாமே வெளியேறாமல் உள்ளேயே காயிலேயே சேர்ந்துடும். அதே மட்டும் இல்லை, நம்ம வேக வைக்கிறது சீக்கிரமாக வெந்து எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. இதை வதக்கிற நேரம் வந்து ரொம்ப குறையும். இதனால் நமக்கு கேஸ் கூட மிச்சப்படும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி இருக்கேன். அந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து அதோட ஜூஸ் எல்லாம் இறங்கும் இல்லைங்களா, அது வந்து வெண்டைக்காவை வேக வச்சிடும். அதுக்கப்புறம் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். அந்த உப்பெல்லாம் சேர்த்து வெண்டைக்காய் சீக்கிரம் வேகிறதுக்கு உதவி செய்யும். இப்போ நம்ம தட்டை திறந்து பார்ப்போம். திறக்கும்போது ஆவி கையில் அடிக்காமல் பார்த்துக்கோங்க. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி வதங்கி எடுத்தோம். அந்த தக்காளியெல்லாம் கூட சுருண்டு வர்றது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் அப்படியே மூடி போட்டு இப்படி வதக்கி வதக்கி மூடி மூடி போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கழித்து நீங்கள் திறந்து வதக்குங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. எப்போவுமே ஏற்றி வச்சுட்டு நம்ம வதக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு கூட அப்பப்போ வந்து கலந்து கொடுத்தீங்கன்னா போதுமானது. இப்போ ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுது. தேவைப்படும் போது நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் புளி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, ஒரு ஸ்பூன் அந்த தண்ணியை சேர்த்துட்டேன். வெண்டைக்காயில் கூட்டு மட்டும்தான் வைப்பாங்க. வறுவல் வந்து மிளகு போட்டு வறுப்பாங்க, தனி மிளகாய் தூள் போட்டு வறுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரை போட்டு காரம்லாம் சேர்த்து நம்ம கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கி கொடுக்கும்போது அது ஒரு வித்தியாசமான சுவையை கொடுக்கும். நல்லா அருமையாக இருக்கும். கடைசியாக கூட நாலு பல் பூண்டை நல்லா தட்டிட்டு நீங்கள் போட்டு வதக்கி வதக்கலாம். கடைசி ஸ்டேஜில் தான் நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காவை சேர்க்கலாம். இஞ்சியும் பூண்டும் தனியாக வந்து ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு அதையும் ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு மணம் தரும்.
இப்போ நல்லா வதக்கி கொடுத்துருக்கேன் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும் போது ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மையே அதில் இருக்காது. நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறதுனால சீக்கிரமாகவே எனக்கு வெண்டைக்காய் வெந்துடுத்து. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வெண்டைக்காவை இறக்கிடலாம். இது வந்து திருக்கோவிலூரில் வந்து நான் கற்றுக்கிட்ட சைடிஷ் தான். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த முறையில் தான் சைடிஷ் வைப்பாங்க. அவங்க அந்த ஊருக்கு சேர்ந்தவங்க. அவங்க வந்து அந்த ஊரில் கூட மக்கள்லாம் இப்படி தான் அக்கா தங்கை போல் பழகுவாங்க. கிராமமும் கிடையாது, நகரமும் கிடையாது. இப்போ நான் தேங்காய் துருவலி அந்த பூண்டு தட்டினதையும் சேர்த்து வதக்கி கொடுக்குறேன். அது வந்து ஒரு நடுத்தரமானது. பெருமாள் கோவில் அங்கே பேர் போனது. உலக உலகளந்த பெருமாள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவர் ஒரு அவருடைய ஒரு பாதம் வந்து அந்த ஊரில் வந்து பட்டது. அந்த இடம்தான் அங்கே வந்து பெருமாள் கோவிலாக அந்த இடம் அமைஞ்சிருக்கு. பெருசு, பிரம்மாண்டமாக இருக்கும். பா பழைய கோவில், ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவில், ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவில். நீங்கள் திருக்கோவிலூர் விழுப்புரம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த கோவிலை பார்க்காம வராதீங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு வருடம் அந்த ஊரில் இருந்தேன். அந்த ஊரில் வந்து அந்த கோவில் வந்து ரொம்ப வந்து பெயர் போன கோவில் சொல்லலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து வேறு எதுவுமே போட வேண்டாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு காயை இறக்கிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைடு செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.